ஒரு வேத பாடசாலை நிகழ்ச்சி கும்பகோணத்தில் நடத்துகிறாங்க. 30 குழந்தைங்க. அவளுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நீங்கள் தான் கொடுக்கணும். நாங்கள் சந்தோஷமாக வந்தேன். முடிச்ச உடனே எனக்கு வந்து பெருசாக வந்து நம்ம காஞ்சி மகாபெரியவரோட படம், பெரிய படம் கொடுத்தாங்க. அந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, இதை நீங்களாம் நம்பணும். வக்கீலில் ஒரு கிட்டத்தட்ட 26 வருஷம் வக்கீலாக இருந்தேன். லீடிங் லாயர்னு சொல்லிக்கலாம், ஒன்றும் தற்பெருமையெல்லாம் கிடையாது அதில் ஒன்றும். ஸோ நிறையா வந்து எல்லா விதமான மக்களும் வருவாங்க, அரசியல்வாதிகள் எல்லாருமே வருவாங்க. என்னோட சேருக்கு பின்னாடி பெருசாக மகாபெரியவரோட படம் மாட்டி வச்சிருப்பேன், எப்போதுமே பெருசாக இருக்கும் படம். அந்த அரசியல்வாதி வந்தார். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் அது. வந்தார், பேசிட்டே இருந்தார். எனக்கு ஒரு கிட்ட ஒரு மணி நேரம் எங்களோட டிஸ்கஷன்லாம் போச்சு. முடிச்ச உடனே நான் கிளம்புறேங்க ஐயான்னு சொல்லிட்டு வணக்கம் சொன்னார். சரிங்க. அப்புறம் ஐயா நான் உங்களை ஒன்று கேட்கணும், உங்கள் இந்த திராவிடர் குரல் ஒன்று இருக்கும் இல்லையா, திராவிடர் மாடல் ஆடுறோம், திராவிட குரல் ஒன்று இருக்கும் இல்லையா, ஐயா உங்கள் இந்த படம் இருக்குங்களே, அவர் யாருங்க, உங்கள் தாத்தாங்களா அப்படின்னாரு உடனே.
திராவிட குரல், பெரியாரின் குரல், அம்பேத்கர் குரல் எங்களுக்கு பழகி போன குரல். அது சமத்துவ நீதியின் குரல், சமூகத்தின் குரல். திராவிட குரல் என்றாலே அவருக்கு ஒரு வருத்தமும் வேதனையும் இருப்பதை அவருடைய உரைகளில் நான் பார்த்தேன். திராவிட குரல் என்று அவர் கேலியாக சொல்லிவிட்டு அவரே திராவிட குரலில் பேசியும் காட்டுகிறார். என்ன வேடிக்கை என்றால், அதுவரையில் பேசிய குரலை விட அவர் திராவிட குரலில் பேசும்போதுதான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறார். அவர் அதை பழகிக் கொள்வது, தொடர்ந்து பழகிக் கொள்வது நல்லது.